இந்த மூணு தொகுதிகளில் பாஜக ஜெயிக்க போறது உறுதி. அப்போ அவரோட நிலைமை அதிர்ச்சி தரும் ரிப்போர்ட். தமிழ்நாட்டில் பாஜக தென் சென்னை உள்ளிட்ட மூணு தொகுதிகளில் உறுதியா ஜெயிக்கும்னு அந்த கட்சி களமிறக்கிய டீம் நடத்திய சர்வே ரிப்போர்ட் டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த சர்வே முடிவு தான் இப்போ தமிழ்நாடு பாஜகவில் விவாதிக்கப்பட்டு வருது. லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக பத்தொன்பது வேட்பாளர்களை அறிவிச்சிச்சு. கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களும் பாஜகவோட தாமரை சின்னத்துல தான் போட்டியிடுறாங்க. தமிழ்நாட்டுல பாஜக ஒரு சில இடங்களையாவது ஜெயிக்கணும்ன்ற முனைப்புல சீனியர்கள் பலரை களமிறக்கியிருக்கு. கோவையில அண்ணாமலை, நீலகிரியில எல்முருகன், கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன், தென் சென்னையில tamilisai சவுந்தரராஜன், நெல்லையில நயினார் நாகேந்திரன்னு பல சீனியர்கள் களமிறக்கி விடப்பட்டிருக்காங்க. பாஜகவோட சீனியர்கள் போட்டியிடும் சில தொகுதிகளில் வலிமையான போட்டியாளர்களும் இல்லாத சூழ்நிலையும் இருக்கு. இந்த நிலையில தென்னிந்தியாவுல தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்ன்றது தொடர்பா பாஜக மேலிடமே ஒரு சர்வே நடத்தி இருக்கு. இந்த சர்வே முடிவுகள்ல பாஜக நினைச்சபடி தமிழ்நாட்டுல சில இடங்களை கைப்பற்ற சாத்தியம் இருக்குதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல தென் சென்னையில tamilisai சவுந்தரராஜன், கோவையில அண்ணாமலை, கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேரும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கான். தென் சென்னையில tamilisai சவுந்தரராஜனுக்கு எதிராக திமுகவோட சிட்டிங் MP tamilachi Thangapandian மோதுறாரு. கோவையில அண்ணாமலையோட திமுகவுல இருந்து கணபதி ராஜ்குமார், அதிமுகவுல இருந்து சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுறாங்க. கன்னியாகுமரியில காங்கிரஸோட சிட்டிங் MP விஜய் வசந்த் மூத்த பாஜக தலைவர் பொன் ராதாகிருஷ்ணனை எதிர்கொள்றாரு. திருநெல்வேலி தொகுதியில பாஜகவோட நயினார் நாகேந்திரன் ஜெயிப்பார்னு சொல்லப்பட்டாலும் அதிமுக, திமுக, காங்கிரஸ் கட்சியோட கணிசமான வாக்கு வங்கி அவருக்கு பின்னடைவை தரக்கூடும்னு அந்த சர்வேயில தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீலகிரியில என்னதான் மத்திய அமைச்சர் எல்முருகன் களமிறக்கப்பட்டாலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இல்லைன்னு சொல்லுதான் அந்த சர்வே முடிவு. கேரளாவில் திருவனந்தபுரம் லோக்சபா தொகுதியில பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான். திருவனந்தபுரம் தொகுதியில காங்கிரஸோட சசி தரூர் பாஜகவோட மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரோட மோதுறாரு. இந்த தொகுதியில பாஜக ஜெயிக்கத்தான் அதிக வாய்ப்பு இருக்கான். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் உட்கட்சி மோதல்கள் இருந்தாலும் மொத்தம் இருக்கிற இருபத்தெட்டு தொகுதிகளில் பதினஞ்சு இடங்களை பாஜக கைப்பற்ற சாத்தியக்கூறு இருக்கான். பாஜகவோட உட்கட்சி மோதல்களால சில தொகுதிகளில் காங்கிரசுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லுது இந்த சர்வே. அதே சமயம் தென்னிந்தியாவில் பாஜக மிக குறைவான எண்ணிக்கையில தான் வெற்றி பெறும்னு ஒரு கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு.
எந்த தொகுதியில ஜெயிக்குதோ இல்லையோ, குறிப்பா கோவையிலையும் கன்னியாகுமரியிலையும் பாஜக ஜெயிக்க போறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சுன்னு பாஜகவினர் ரொம்பவே குஷியா இருக்காங்க. இந்த மூணு தொகுதிகளில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வாக்கு எண்ணிக்கை வர காத்திருப்போம்.